Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி, அதுவும் இன்று மாசி மாதத்தின் முதல் நாள், விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நாம் நிச்சயமாக பெருமாள் கோயிலில் போய் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்ய முடியாதவங்க நம்ம வீட்டிலேயே மிக எளிமையாக எந்த மாதிரி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். என்ன வேண்டுனாலும் எனக்கு நோய் நொடியாக இருக்குது, வீட்டில் பூரா வெறும் பாக்ஸ் பாக்ஸாக மாத்திரை பாக்ஸாக வச்சுருக்கேன், அது சரியாகணும், கடன் பிரச்சனை இருக்குது அது தீரணும், கையில் காசு பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, தொழிலில் ஒரு முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த இந்த மாசி மாதத்தின் ஒன்றாம் தேதியை தவற விட்டுறாதீங்க. perumal vallipadu உங்களுக்கு கோடி புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு தாங்க. எந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மாசி மாதம் ஒன்றாம் தேதிங்கிறது விஷ்ணுபதி புண்ணிய காலம்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்படிப்பட்ட நம்ம காலத்தில் நம்ம என்ன பண்ணணும் இன்றைய தினம்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போய் அவரை இருபத்தி ஏழு முறை நீங்கள் வலம் வந்து வழிபாடு செய்யணும். ஒருவேளை அந்த நேரத்தில் நம்மளால் வழிபாடு செய்ய முடியலை, கோயிலுக்கு போய் சாமி கும்பிட முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் இந்த முறையில் நீங்கள் எளிமையாக வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு தாங்க. விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடுல இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. வருஷத்துக்கு நான்கு முறை வரக்கூடியது தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதில் முதல் வர்றது இந்த மாசி மாதத்தோட ஒன்றாம் தேதி இன்றைய தினம்தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப நல்ல பலன்கள் கொடுக்கும். அது திதி, அந்த நே அந்த திதியில பார்த்து வழிபாடு செய்கிறது, அந்த கிழமை, இந்த மாதிரி ஒவ்வொரு திதி கிழமை நேரத்தை பார்த்து வழிபாடு செய்கிறது வந்து அற்புதமான பலன்கள்லாம் நமக்கு கொடுக்கக்கூடியது. அதுவும் இந்த மாசி மாதத்தோட ஒன்றாம் தேதி வந்து ரொம்ப ரொம்ப மங்களங்கள் நிறைந்த ஒரு மாதம்னே சொல்லலாம் மாசி மாதம். இந்த நாளில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டில் பெருமாளை எளிமையாக வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுவதோடு செல்வ வளம் நம்ம வீட்டில் அதிகரிக்கும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள் தான் இந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. மாசி மாதம் ஒன்றாம் தேதி பிப்ரவரி பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை இன்று. இந்த நாளில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காலையிலேயே வந்து perumal vallipadu செய்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பிரம்மமுகூர்த்த வழிபாடு வந்து ரொம்ப சூப்பரான பலன்கள் நமக்கு கொடுக்கும். காலையிலே எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு வீடு நல்லா சுத்தம் செஞ்சுட்டு வீட்டு பூஜை அறையில் வந்து பெருமாள் படம் எல்லார் வீட்லேயுமே நம்ம வச்சுருப்போம் கண்டிப்பாக.
ஏன்னா மகாலட்சுமி அனுகிரகம் வேணும்னு நம்ம நிச்சயமாக மகாலட்சுமி தாயாரோட பெருமாள் படம் சேர்த்து நம்ம வச்சுருப்போம். அவங்க படத்தை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு சந்தன குங்குமம் வச்சுட்டு பெருமாளுக்கு உகந்த மாலை சொல்லக்கூடிய அந்த துளசி இலைகளை நீங்கள் உங்கள் கையாலேயே மாலையாக தொடுங்க. தொடுத்துட்டு பெருமாள் படத்திற்கு அதை நீங்கள் மாலையாக போடுங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, பெருமாளுக்கு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் முறையில் மிக முக்கியமானது நெய் தீபம் ஏற்ற வேண்டும். ரெண்டு அகல் விளக்கு சுத்தமாக எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ரெண்டாக போட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. வீட்டில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க, சுத்தமான தண்ணியாக. அதில் வந்து நான்கு துளசி இலைகளை போட்டுட்டு கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டு பெருமாள் படத்துக்கு முன்பாக வச்சு நம்ம நெய்வேத்தியம் உங்களால் என்ன செய்ய முடியுமோ எளிமையாக நெய்வேத்தியம் செஞ்சு மணியடித்து வழிபாடு செய்யுங்க. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாயன் இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொல்லணும். இப்படி சொன்னதுக்கப்புறம் பெருமாளுக்கு முன்பாக இருக்கும் துளசி பச்சை கற்பூரம் மிக்ஸ் ஆன இந்த தண்ணீரை நீங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ எல்லாருமே நல்லா ஷேர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால நம்ம என்ன வேண்டுதல் வச்சோமோ அது நிச்சயமாக நிறைவேறும். இந்த நாளில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாசி மாதத்தின் ஒன்றாம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்க. மகாலட்சுமிக்குரிய அஷ்டகம் பாராயணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இதெல்லாம் நீங்கள் செய்கிறதுனால நிச்சயமாக வீட்டில் வந்து ஒரு பண வரவு அதிகரிக்கும். உங்களால் இந்த மாதிரி விஷ்ணு சகஸ்ரநாமம், மகாலட்சுமிக்குரிய அஷ்டகம் இந்த பாட தெரியலைன்னா பாடலை வந்து ஃபோனில் யூடியூப்பில் எவ்வளோ பாடல் வருது, அந்த பாடல்லாம் காதால் கேளுங்க. டிவியில் இந்த மாதிரி பாடல்லாம் வந்து வரும். இதெல்லாம் நீங்கள் வீட்டில் என்றைக்குமே, இன்னைக்கு மட்டும் இல்லாமல் என்றைக்குமே நீங்கள் பாடலை வந்து வீட்டில் வந்து சாமி பாடல்கள் ஒலிக்க விடுவது வந்து அற்புதமான ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனாக இருக்கும். வீட்டில் என்றைக்குமே குட் வைப்ரேஷன் இருக்கும்போது நம் செய்கிற எல்லா செயலுமே வந்து சக்ஸஸ் தான் கிடைக்கும் நமக்கு. அதுவும் இந்த பெருமாளுக்குரிய விஷ்ணுபதி இந்த புண்ணிய கால காலத்தில் வந்து கோயிலுக்கு வழிபாடு செய்ய முடியாதவங்க இந்த மாதிரி முழு மனதோட வீட்டிலேயே நீங்கள் பெருமாளை நினைத்து அவர் முன்பாக விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பெருமாளின் அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். நம்ம என்னதான் பல பிரச்சனையில இருந்தாலுமே நமக்கு ஒரு மன ஆறுதல், மன நிம்மதி, மன தைரியம் கொடுக்கக்கூடியது தெய்வ வழிபாடு தாங்க. அதனால எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரி, காசு பிரச்சனையா இருக்க, நிலம் சம்பந்த பிரச்சனை, நோய் நொடி எல்லாமே வந்து சரியாகணும்னா இந்த நாள் அற்புதமான நாள்னா நீங்கள் தவற விட்டுறாதீங்க. பெருமாள் பாதத்தில் அமர்ந்து ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கேசவாய நமக இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்களேன். எத்தனை முறை நீங்கள் சொல்ல முடியுமோ, நமக்கு மணிக்கணக்கெல்லாம் முக்கியம் கிடையாது. நாம் அஞ்சு நிமிஷம் கும்பிட்டாலும் சரி, பத்து நிமிஷம் வேண்டிட்டாலுமே சரி, அற்புதமான பலன்கள் கொடுக்கக்கூடியதான் இந்த கோவிந்தா கோவிந்தா இந்த முழக்கம். உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். கோவிந்தாவுடைய பாதத்தை நீங்க பற்றி கொள்ளுங்கள். என்றென்றைக்குமே அவர் என்னைக்கு செல்வ செழிப்போட இருக்காரோ அதே மாதிரி நமக்கும் செல்வ செழிப்போட அமையும் வாழ்க்கை. நன்றி.